வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி கொடுத்தல ஒரு மணி ஷோவில் நமக்கு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நமக்கு என்ன கொடுத்தனா வந்து நமக்கு ஜீரோ அஞ்சு, அதே மாதிரி இருபத்தி மூணு எட்டு, சரிங்களா. அதே மாதிரி எடுத்த ரிசல்ட்டு ஜீரோ ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, சரிங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நாலு ஐநூற்றி முப்பத்தி நாலு, சரிங்களா. நாலு நம்பர் சி போர்டில் வந்துருச்சா? நான் என்ன சொன்னேன், மூணுக்கு நாலு தாங்க வரும் அப்படின்னு நம்ம நேற்று சொன்னோமா. மூணுக்கு நாலு தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது, மூணுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்றத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மூணுக்கு நாலு தான் வந்துச்சு, சரிங்களா. சூப்பராக கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பருமே நான் எனக்கு தெரிஞ்சு நான் நாலு நம்பர் வரணும், அதே மாதிரி மூணு நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே ஆல் போர்டில் செம்மையாக கிடச்சிது, சரிங்களா. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயும் நமக்கு ஒரு சாலிடான ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக சி போர்டு நாலு நம்பர் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நாலு நம்பர் தான் வருது. நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மூணுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னங்க மூணுக்கு நாலுலாம் எப்படிங்க வரும் அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா மூணுக்கு நாலுங்கிறது கண்டிப்பாக வர வேண்டிய நம்பர் தான். நம்ம அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தோம், அதுதான் ஆடினாங்க. நம்ம கணக்காக தான் சொல்லுச்சு, மூணுக்கு நாலு தான் வரும், வேறு எதுவும் வராதுன்னு. பார்த்திங்கன்னா நமக்கு எட்டுக்கு மூ மூணுக்கு எட்டுன்னு வந்துருச்சு, அதே மாதிரி எட்டுக்கு மூணுன்னு வந்துருச்சு இல்லையா. அதே சேம் டைம் வந்து நம்ம மூணுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதுவும் சி போர்டில் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் நமக்கு கிடச்சிது, சரிங்க. அதே மாதிரி நேற்று சொன்ன மாதிரியே தான் இன்றைக்கி சொல்கிறேன். இன்றைக்கி நமக்கு சி போர்டில் மறுபடியும் ஒரு செமையாக ஒரு வின்னிங் இருக்குது. அதே மாதிரி பி போர்ட்லேயும் ஒரு நம்பர் கொடுத்து இருக்குது. ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையான மெத்தடில் இருக்குது. அது பார்க்கலாமே எப்படி வருதுன்னு. கடைசியில் நீங்கள் ஆல் போர்ட்லையாவது நம்ம அதை போட்டு வின்னிங் எடுத்துற மாதிரி தான் ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தாலாம். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி முப்பத்தி எட்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி நாலு, சரிங்களா. இதுதான் நம்ம முப்பத்தி நாலு தான் நம்ம எதிர்பார்த்தோம். நேற்று நேற்று சொன்னதுன்னா அந்த முப்பத்தி நாலாக இருக்கணும், இல்லை அந்த எண்பத்தி மூணாக இருக்கணும், இந்த ரெண்டு நம்பர் தாங்க ஆடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இந்த முப்பத்தி நாலு தான் எடுத்து ஆடினாங்களே தவிர வேறு எதுவும் ஆடலை. நம்ம மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதே தான் ஆடினாங்க. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலு நம்பர் வந்துடும். எப்படி இந்த பக்கம் மாறி வந்தாலும் அந்த பக்கம் மாறி வந்தாலும் வந்துருங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் ஆடி இருக்கிறாங்க. அதே கணக்கு தான் நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். கொஞ்சம் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஜா ஸ்ட்ராங்காக நம்பர் வருது. அதே மாதிரி கொஞ்சம் டபுள் நம்பர் மேட்ச் ஆகுமோ அப்படிங்கிறது தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு டபுள் நம்பர் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. டபுள் நம்பரு ஒரே போர்டில் ரெண்டு போர்டுலேயும் ஒரே மாதிரி நம்பர் வர மாதிரி இருக்குது, சரிங்களா. அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா இது வந்து நமக்கு டபுள் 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 நம்ம நம்பர் வந்து நமக்கு எப்பயுமே கிடைக்கல. இந்த மாதம் நம்ம அப்படி இன்றைக்கி கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது ஆறு மணி ஷோவில். பட் அது காமி வருதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம், சரிங்களா. ஆறு மணி ஷோவில் தான் நமக்கு டபுள் நம்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் அந்த நம்பர் ஆல் போர்டு போட்டால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துட முடியும்னு எனக்கு தோணுது. அதனால தான் நம்ம டபுள் நம்பர் நீங்கள் ஆல் போர்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வின்னிங் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. இந்த மாதிரி எனக்கு காமிக்குது, பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நமக்கு இந்த இந்த ட்ராவில் ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னா, ஏ போர்டு வந்து எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன் நாலு நம்பர் வருதுன்னா நாலாம் நம்பர் தான் வரணும். ஏன்னா அஞ்சுக்கு நாலு வருங்களாங்க அப்படின்னு கேட்கலாம். நமக்கு கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. நாலாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆறு மணி ஷோவில் நமக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுது, வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. உங்களுக்கு எது நாலு நம்பர் வருதுன்னு பாருங்கள். அஞ்சுக்கு நாலு என்னங்க வரும் அப்படின்னா மூணுக்கு நாலுன்னு வருது வருது அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொன்னோமோ அதே மாதிரி தான் நாலுக்கு அஞ்சுன்னு ஒரு நம்பர் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு வந்து பக்கத்து பக்கத்து நம்பர் கொடுக்கணுங்கிற ஆசையெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? கணக்கு என்ன சொல்லுதோ அதான் சொல்கிறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அப்படி நம்ம சொல்லி நம்ம வராமல் போச்சுன்னா பரவாயில்ல, வந்துச்சு இல்லையா? மூணுக்கு நாலு தான் வரும், வராமல் வேறு எதுவும் வராதுங்கன்னா அதே மாதிரி வந்துருச்சு. அது கணக்கு என்ன சொல்லுதோ அதுதான் நமக்கு. நமக்குன்னு ஆசையே கிடையாது. நம்ம வந்து பக்கத்து பக்கத்தில் ஒரு நம்பர் கொடுக்கணும் அப்படின்னு ஆசை கிடையாது. கணக்கு என்ன வருதோ அதான் நம்ம சொல்ல போகிறோம். அதுதான் வின்னிங் நம்பராக வருதே தவிர மாறி வராது இல்லையா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வ-, அஞ்சுக்கு நாலு அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. மூணாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏ போர்டில் அதுவும் மூணாம் நம்பர் வரணும்னு காமிக்குது. எதனாலனா உங்களுக்கு அஞ்சுக்கு மூணுங்கிற நம்பர் எப்பயுமே எவர் கிரீன் நம்பரு. அஞ்சுக்கு மூணு வருதான்னு பாருங்கள். அது மாதிரி வர மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பரு கொஞ்சம் பெட்டராகவே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஏன்னா மூணு அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் மூணாம் நம்பர் வந்துடும். அஞ்சுக்கு எட்டு, அஞ்சுக்கு மூணு இந்த மாதிரி நம்பர் வரும்போது நமக்கு கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதனால் மூணு நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொடுக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். இது எது வருதுங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்கிறோம். ஆல் போர்டில் எது மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதேமாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா மூணுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு மூணு தாங்க எப்பயுமே ஆல்ரவுண்டான நம்பரு. அது எப்பயுமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். எப்பயுமே அது எவர் கிரீன் மூணுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு மூணுங்கிறது எப்பயுமே வரக்கூடிய நம்பரு. அந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்துங்க. சரிங்களா? இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி நாலுக்கு ஏழு, ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. கவனமாக பார்த்துங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஏழு, ஏழுக்கு நாலுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சுங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங் எவர் கிரீன் நம்பர். சரிங்களா? அது கவனமாக வச்சுங்க. அந்த மாதிரி நம்பர்கள் வந்தால் நீங்கள் டக்குன்னு எடுத்து போட்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரலன்னு என்னங்க வரும் அப்படின்னா திரும்ப அதே இடத்துல வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான சான்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. மூணுக்கு ஏழு, ஏழுக்கு மூணுங்கிற நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி எடுக்கப்பட்ட நம்பர் வந்து என்ன நினச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு மூணு, மூணுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா மூணுக்கு ஏழுனா அந்த கணக்குலேயே மேட்ச் ஆயிரும். ஏழுக்கு மூணுங்கிற நம்பர் மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுனால பாருங்கள், உங்களுக்கு வந்துச்சுன்னு எடுத்துங்க. ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? நான் ஏன் ஏழாம் நம்பர் கொடுத்தேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை சொல்லிடுறேன் நான். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு என்னங்க நம்பர் வரும், நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு சொன்னீங்க, அது என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி வந்து நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி முந்நூற்றி ஏழு அப்படிங்கிற அந்த நம்பர், அதாவது முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். வந்து நாற்பத்தி அஞ்சுன்னு ஆரம்பிக்கணும், இல்லைன்னா முப்பத்தி ஏழுன்னு ஆரம்பிக்கணும். என்ன கணக்குன்னா நாலாம் நம்பர் பெருசு, சி மூணாம் நம்பர் சிறுசு. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரு மேலே பெரிய நம்பர், அதுக்கு பக்கத்தில் வந்து பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம். அதை விட பெரிய நம்பர் அஞ்சாம் நம்பர். அதை விட பெரிய நம்பர் வந்து நம்ம எதில் கொடுத்துருக்கோம்? ஏழாம் நம்பரில் கொடுத்துருக்கோம் பி போர்டில். அதை விட சின்ன நம்பர் வந்து மூணாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் வருது வருதுனாக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு சி போர்டு வந்து எனக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ரெண்டாம் நம்பர் எதனால் மேட்ச் ஆகுது அப்படின்னா ரெண்டாம் நம்பர் வந்து எனக்கு ரெண்டு பக்கம் வர மாதிரி இருக்குது. ஒன்று பி போர்டுலேயும் வர மாதிரி தெரியுது, அதே மாதிரி எனக்கு சி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் வர மாதிரி தெரியுது. அதனால் நீங்கள் ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் போகிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு எட்டாம் நம்பர் இதுதான் நான் கொடுத்துருக்கேன். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு வரலாம், இல்லை நானூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வரலாம். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நான் அதாவது எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர்களை மேட்ச் ஆகலாம். நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலுங்கிற இந்த நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. கணக்கில் இருந்தால் எடுங்க. அதே மாதிரி சி போர்டு ரெண்டாம் நம்பர் எது கணக்கில் வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன நம்பர் கிடைக்கிது, என்ன மாதிரி நம்பர் ஆட போகிறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். எட்டு மணி ஷோவுக்கு கிடச்ச நம்பர் வந்து நாற்பது, அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்துச்சுன்னா ஜீரோ பதினொன்று பத்தொம்போது எட்நூற்றி மூணு எண்பத்தி மூணு. இதுதான் வந்து நமக்கு எட்டு மணி ரிசல்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய நம்பர். இதை வச்சு நமக்கு எட்டு மணிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க, எட்டு மணி நேரம் ரிசல்ட்டில் என்ன மாதிரி நம்பர்கள் இந்த ட்ராவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. எனக்கு ஏழாம் நம்பர் தான், ஒன்பதுக்கு ஏழுன்னு தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் வருது அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வந்துடும். சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை. ஏழாம் நம்பர் வரலன்னு என்ன பண்ணுவோம், என்னங்க ஏழாம் நம்பரே எப்போ பார்த்தாலும் ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஏழுடைய பவர் ரெண்டாம் நம்பரையும் சேர்த்தே கொடுக்குறோம். சரிங்களா? ரெண்டு நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஒன்று பெரிய நம்பர் வரும், ஒன்று சின்ன நம்பர் வரும் இல்லையா? ஒன்பதை விட சின்ன நம்பர் என்ன இருக்குது? ஏழாம் நம்பர். ஏழை விட சின்ன நம்பர் என்ன இருக்குது? ரெண்டாம் நம்பர். அப்போ இது ரெண்டு நம்பரில் தான் கொடுக்குறோம். ஒன்பதுக்கு ஏழு ஒன்பதுக்கு ரெண்டுங்கிற நம்பர் எப்போயுமே ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து ஒரு அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ். அஞ்சாம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அஞ்சாம் நம்பரும் எனக்கு கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துகிட்டு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இந்த போன ட்ராவலே அஞ்சாம் நம்பர் வந்துச்சு, இந்த ட்ராவலையும் நமக்கு அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது இது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி தெரியுது. சரிங்களா? வந் வந்துச்சுன்னு எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுபத்தி அஞ்சு இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வருது. இது வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டு சி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுங்கிற அந்த பெரிய நம்பர் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அப்படின்னு வந்திருக்கு. அந்த பெரிய நம்பர் பேஸ் பண்ணி நமக்கு சின்ன நம்பர் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதே சேம் டைம் வந்து ஒன்றா நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட ஒன்றாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன்னா இது வந்துடும் அப்படிங்கிற கணக்கு தான் நம்ம கொடுக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அது மாதிரி வந்தால் நீங்கள் எடுத்துக்கங்கிறத நம்முடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் இருக்கலாம். ஒன்று வந்து ஒன்றாம் நம்பர் வரணும். ஒன்றாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. சி போர்டில் ஏதாவது ஒன்றாம் நம்பர் போடுறதா இருந்தால் போட்டு பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. அந்த மாதிரி வந்தால் கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று இரநூத்தி முப்பத்தி ஆறுங்கிற இந்த நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.